வணக்கம் நண்பர்களே, Tamil motivations யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். என்னோட பேர் நம்பிக்கை கண்ணன். இந்த சேனல்ல வார வாரம் புதன்கிழமை ஒரு புது வீடியோ வெளிவரும். அதை நிச்சயமா பாருங்க, உங்க நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்க. இன்னைக்கு நாம எதை பத்திங்க பேச போறோம்? ஒரு ஃபார்முலா உங்களுக்கு நான் சொல்லித்தர போறேங்க. மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கான ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடையலாங்க. எனவே இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். Tamil motivations யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நீங்கள் ஒரு பெல் சிம்பிள் பார்ப்பீங்க. அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தெரியுங்க, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. தினமும் பயனுள்ள தகவல்கள் உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும். பெரும்பாலான மக்கள் தவறான ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுறாங்க. அது என்ன ஃபார்முலா தெரியுமா? கஷ்டப்பட்டு உழைக்கணும், மிகப்பெரிய வெற்றி அடையணும், அதுக்கப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கணும். இதுதான் அந்த ஃபார்முலா. உங்கள் எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும். நல்லா படிக்கணும், டென்த்து மட்டும் நீ பாஸ் ஆயிட்டீன்னா வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் டுவெல்த்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்கோ இல்லை டாக்டரோ இல்லை ஆர்ட்ஸோ இல்லை சயின்ஸோ இந்த மூணு வருஷமோ நாலு வருஷமோ நல்லா படிச்சிட்டின்னா, கஷ்டப்பட்டு படிச்சிட்டின்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அது இந்த ஃபார்முலாவுக்குள்ளே தான் வரும். கஷ்டப்பட்டு உழைக்கணும், மிகப்பெரிய வெற்றி அடையணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த ஃபார்முலா ஒரு தோல்விங்க. பெரும்பாலான மக்களுக்கு வெற்றியையும் தராது, மகிழ்ச்சியையும் தராது. இந்த ஃபார்முலாவை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா என்ன தெரியுமா ஆகும்? முதலாவது, எப்பவுமே உங்களுக்குள்ள ஒரு பதற்றம் இருக்கும், பயம் இருக்கும், வேதனை இருக்கும், விரக்தி இருக்கும். ஏன்னா நீங்க கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க, கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க. எனவே இந்த விஷயங்கள்லாம் உங்க கூடவே இருக்கும், எப்பவுமே இருக்கும். ரெண்டாவது, படிக்கிறதுக்கோ இல்லை வேலை பார்க்கறதுக்கோ ஒரு உற்சாகமோ ஊக்கமோ இருக்காதுங்க. எப்பவுமே வந்து ஒரு சோர்வா இருக்கும். நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, என்னடா இது, நம்ம வந்து கஷ்டப்பட்டு இதை செஞ்சா தானே நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும், ஆனா நமக்குள்ள ஒரு ஊக்கமும் இல்லை உற்சாகமும் இல்லை, எப்படி இதை பண்றது அப்படின்னு யோசிச்சு யாரையாவது ஒருத்தரை எதிரியாக சித்தரிச்சு அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும், அவங்க முன்னாடி நான் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு அதன் மூலமாக சக்தியை எடுத்துக்கொண்டு, அதன் மூலமாக ஊக்கத்தை உருவாக்கி கொண்டு, அதன் மூலமாக உற்சாகத்தை உருவாக்கி கொண்டு அவங்க வந்து உழைப்பாங்க இல்லை படிப்பாங்க. மூணாவது, இந்த ஃபார்முலாவில் ஒரு சில பேருக்கு தான் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அந்த மிகப்பெரிய வெற்றி அடையிறவங்களும் மகிழ்ச்சியா இருக்கிறது இல்லை. இந்த ஃபார்முலா படி மூணாவது மகிழ்ச்சி தானே, ஆனா மகிழ்ச்சியா இருக்கிறது இல்லை. மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த இலக்கை நோக்கி நகர்ந்துருவாங்க. திரும்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும், மிகப்பெரிய வெற்றி அடையணும், மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னு போய்கிட்டே இருப்பாங்க.
கடைசி வரைக்கும் அந்த மகிழ்ச்சின்றது அவங்களுக்கு என்னன்னே தெரியாம போயிடும். நாலாவது, இந்த ஃபார்முலா பெரும்பாலான மக்களுக்கு மகிழ்ச்சியையும் தர்றதில்ல, வெற்றியையும் தர்றதில்லைங்க. எனவே இந்த ஃபார்முலா வந்து ஒரு ஃபெயிலியர், இந்த ஃபார்முலா வந்து ஒரு தோல்வி. இந்த தோல்வியான ஃபார்முலாவை ஒரு வெற்றியான ஃபார்முலாவை நம்ம மாத்தணுங்க. எப்படி மாத்தணும்? மகிழ்ச்சியா வாழணும், மகிழ்ச்சியா வேலை பார்க்கணும், மிகப்பெரிய வெற்றி அடையணும். இவ்வளவுதாங்க அந்த ஃபார்முலாவில் ஒரு சின்ன மாற்றம். இந்த ஃபார்முலாவை நீங்க ஃபாலோ பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஃபார்முலால முதல்ல இருக்கிறது மகிழ்ச்சியா வாழணும். நீங்க மகிழ்ச்சியா இருக்கும்போது எந்த வேலையை செய்தாலும் உங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் வரும், ஒரு ஊக்கம் இருக்கும். இதை நம்ம வந்து ஜாலியா செய்யலாம் அப்படின்ற ஒரு மனநிலை உங்களுக்குள்ள வரும். சரிங்களா? எனவே அது மிகப்பெரிய அட்வான்டேஜ். மகிழ்ச்சியா வாழ்றதுனால உங்களால மகிழ்ச்சியா வேலை பார்க்க முடியும், மகிழ்ச்சியா படிக்க முடியும். எது செய்தாலும் அதை வந்து நீங்க மகிழ்ச்சியா செய்ய முடியுங்க. சரிங்களா? எனவே அதுதான் இந்த ஃபார்முலால இருக்கிற மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ். யாரையும் நீங்க எதிரியா சித்தரிச்சு சக்தி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க மகிழ்ச்சியா இருக்கிற காரணத்தினால உங்களுக்குள்ளேயே எப்போதும் ஊக்கம் இருக்கும், எப்போதும் உற்சாகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க, மகிழ்ச்சியா இருக்கலாம். ரெண்டாவது, கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன்னா இந்த ஃபார்முலால முதல்ல இருக்கிறது மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னு. மகிழ்ச்சியா வாழ்றதுனால நம்ம மகிழ்ச்சியா வேலை பார்க்க போறோம். இந்த பதற்றம், பயம், கவலை, விரக்தி, சோர்வு இது எதுவுமே உங்களுக்கு இருக்காதுங்க. மூணாவது, இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மகிழ்ச்சியும் இருக்கும், மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும். எனவே பெரும்பாலான மக்கள் ஃபாலோ பண்ற அந்த தோல்வியான ஃபார்முலாவை நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க. இந்த வெற்றி ஃபார்முலாவை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. என்ன ஃபார்முலா இது? மகிழ்ச்சியா வாழணும், மகிழ்ச்சியா வேலை பார்க்கணும், மிகப்பெரிய வெற்றி அடையணுங்க. இந்த ஃபார்முலாவை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எப்பவுமே உங்களுக்குள்ள மகிழ்ச்சியும் இருக்கும், மிகப்பெரிய வெற்றியும் இருக்குங்க. இப்ப கமெண்ட் பதிவு பண்ற நேரம் வந்துருச்சுங்க. என்ன கமெண்ட் பதிவு பண்ணலாம்? மகிழ்ச்சியாய் வாழ்கிறேன், மிகப்பெரிய வெற்றி அடைகிறேன். மகிழ்ச்சியாய் வாழ்கிறேன், மிகப்பெரிய வெற்றி அடைகிறேன் அப்படின்ற கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. இந்த கருத்து உங்கள் மனதில் பதியட்டும். இந்த கருத்து உங்கள் ஆழ் மனதில் பதியட்டும். இந்த கருத்து பிரபஞ்சத்திடம் செல்லட்டும். பிரபஞ்சம் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தரட்டும். உங்கள் வாழ்க்கையை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கட்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டெலகிராம்லனா இருந்தீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்க. பயனுள்ள தகவல்களை அங்கே நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.